வணக்கம் நண்பர்களே, நீங்கள் சாலையில் ஓட்டும் போது பார்த்திருப்பீர்கள் வெவ்வேறு வகையான கோடுகள், வெள்ளை கோடு, மஞ்சள் கோடு, இரட்டை கோடு, டேஷ் லைன்ஸ். இவையெல்லாம் ஏன் இருக்கிறது தெரியுமா? இதோ இன்றைய வீடியோவில் நாம பார்ப்போமா சாலை கோடுகள் வகைகள் மற்றும் ரூல் ஆஃப் லா என்பது என்ன. சாலை ஓட்டும் போது பாதுகாப்பாக இருக்க முக்கிய பங்கு வகிப்பவை தான் இந்த சாலை கோடுகள். வெள்ளை சாலிட் லைன். இந்த கோடு ஒரு வழி போக்குவரத்துக்குள் வாகனங்களை ஒரே லைனில் வைத்திருக்க பயன்படுகிறது. ரூல்ஸ்: இதை கடந்து ஓட்டக்கூடாது. நீங்கள் உங்கள் லைனில் தான் இருக்க வேண்டும். வெள்ளை டேஷ்ட் லைன், இது மாற்றுக்கால லைன்களுக்குள் ஓட்ட அனுமதிக்கும். ரூல்ஸ்: பாதுகாப்பான நேரத்தில் மட்டும் லைன் மாறலாம். டபுள் White Line, இது மிக முக்கியமான கட்டுப்பாட்டு கோடு. ஒரே நேரத்தில் இரு கோடுகளையும் கடக்க முடியாது. லைன் மாறுவதை தடை செய்கிறது. மஞ்சள் லைன்ஸ், இவை எதிரெதிர் போக்குவரத்துக்கு இடையிலான. டபுள் yellow line, இரு திசைகளிலும் போக்குவரத்து உள்ளது, கோடுகள் கடக்க முடியாது. சிங்கிள் yellow line, ஒரு திசை போக்குவரத்து மற்றும் ஓட்ட அனுமதி உள்ளது. ஸ்டாப் லைன், இந்த கோடு சிக்னல் லைட் வரும் இடத்தில் இருக்கும். ரூல்ஸ்: சிக்னல் வரும்போது இந்த கோட்டுக்கு முன்னால் நிற்க வேண்டும்.
Zebra crossing, பாதசாரிகள் கடக்க பயன்படுத்தப்படும் பகுதி. ரூல்: இங்கு வாகனங்கள் நிற்க வேண்டும், பாதசாரிகளுக்கு முன்னுரிமை.
பார்க்கிங் லைன்ஸ், வெள்ளை மஞ்சள் நிற சதுரங்கள். இவை வாகனங்களை வெவ்வேறு இடங்களில் ஒழுங்காக நிறுத்த பயன்படும். Speed breaker symbol, triangle markings அர்த்தம், முன்னே ஸ்பீட் பிரேக்கர் உள்ளது, வேகம் குறைக்கவும். டைரக்ஷன் ஏரோஸ் அர்த்தம், உங்கள் செல்ல வேண்டிய பாதையை உடனடி முறுக்கு you turn நேராக காட்டும். கிராஸ் மார்க்ஸ் அர்த்தம், அந்த இடத்துல வாகனம் நிறுத்தக்கூடாது. பாக்ஸ் ஜங்ஷன் டிராஃபிக் ஹெவி ஜங்ஷனில் அர்த்தம், இந்த பெட்டிக்குள் வாகனங்களை நிறுத்தக்கூடாது. ஜங்ஷன் கிளியரான பிறகுதான் செல்ல வேண்டும். அடுத்து நாம் பார்க்க போறது ரூல் ஆஃப் லா என்றால் என்ன? ஒரே சட்டம் எல்லோருக்கும் சமம். அதாவது எந்த ஒரு அரசியல்வாதி இருந்தாலும் ஒரு பொதுமக்கள் இருந்தாலும் சட்டத்துக்கு உட்பட்டவர்கள்தான். ஒன்று, சட்டம் முன் அனைவரும் சமம். யாருக்கும் விசேஷ உரிமை கிடையாது. அனைவரும் சட்டத்தின் கீழ்தான். இரண்டாம், சட்டத்தின் ஆதிக்கம். அரசு மற்றும் அதன் அதிகாரிகள் சட்டப்படி நடக்க வேண்டும். மூன்றாம், மூலதன பாதுகாப்பு. ஒரு நபரின் உரிமைகள், சொத்துக்கள், சுதந்திரம் அனைத்தும் சட்டத்தால் பாதுகாக்கப்படும். சாலை கோடுகள் சட்டங்களை பின்பற்றினால்தான் சாலை பாதுகாப்பு கிடைக்கும். அதேபோல் ரூல் ஆஃப் லா பின்பற்றினால்தான் நாட்டு அமைதி, மக்கள் நலம் நிலைக்கும். இன்னைக்கு நாம பார்த்தோம் சாலை கோடுகள் மற்றும் ரூல் ஆஃப் லா பற்றிய முழு விளக்கம். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகான் அழுத்துங்க. அடுத்த பயனுள்ள வீடியோவுக்கு நன்றி. பாதுகாப்பாக.